வணக்கம் மக்களே, மருத்துவர் அன்புராணி உங்களுடன். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் முத்துகுமரன் அவர்கள் ஜெயிச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வெற்றி அவருக்கான வெற்றி இல்லைங்க, நம்முடைய தாய்மொழி தமிழுக்கான வெற்றின்னு தான் சொல்லணும். என்னடா மருத்துவ தகவல் சொல்லாமல் பிக் பாஸ் பற்றி பேசுகிறாங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக இதை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. பொதுவாகவே நம்முடைய சேனலில் நம்ம சொல்லக்கூடிய குறிப்புகள் எல்லாமே நம்முடைய தாய்மொழி தமிழில் தான் தெளிவாக இருக்கும். அதனாலேயே என்னவோ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நெருங்கினவங்க நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் தூய தமிழில் பேசுகிறதுனால தான் உங்கள் சேனல் வந்து Reach ஆகலை அப்படின்னு கூட அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் தமிழில் பேசுகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆங்கில மொழிகள் மற்ற மொழிகளும் நமக்கு தேவை தான். மற்ற நாடுகளுக்கு முன்னாடி, மற்ற மக்களுக்கு முன்னாடி நம்முடைய வெற்றியை நிலைநிறுத்த கண்டிப்பாக மற்ற மொழிகள் நாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனாலும் நம்முடைய தாய்மொழியை நாம் எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்கவே கூடாது. இந்த மாதிரியான ஒரு பொது நிகழ்ச்சியில் நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடிய ஏராளமான மக்கள் கலந்து கொண்ட இந்த ஒரு போட்டியில் தாய்மொழி தமிழை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் தெளிவாக பேசின நம்முடைய முத்துகுமரன் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா நாம் Tamil மக்கள் எல்லாருமே கொண்டாட வேண்டிய மிகச்சிறந்த தருணமாக தான் நான் பார்க்குறேன். முத்துகுமரன் அவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இளம் வயதிலிருந்தே அவருடைய தாய்மொழியில் அறிவியல் சார்ந்த விஷயங்களை அவர் கற்றுக்கிட்டதுனால தான் இவ்வளோ பெரிய சாதனையை ரொம்ப சுலபமாக அவரால் செய்ய முடிஞ்சதுங்க. நம்முடைய தாய்மொழி தான் என்றைக்குமே நமக்கு கை கொடுக்கும். நன்றி மக்களே.